அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று மீனாட்சி அம்மனை பற்றி காண்போம். மீன் போன்ற விழிகளை உடையதால் மீனாட்சி என்றும், மேலும் அங்கையர்கண்ணி, தடாதகை, மரகதவள்ளி, சொக்கநாயகி, சுந்தரேஸ்வரி என பல பெயர்களும் உண்டு. மீனாட்சி அம்மா பாண்டியர்களின் குலதெய்வம். மலையத்துவச பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சனமாலையும் புத்திர பாக்கியம் வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். காஞ்சனமாலை சிறு வயதிலிருந்தே அம்பாள் மீது அதீத பக்தி கொண்டவர். புத்திர பாக்கியம் வேண்டி இருவரும் பல்வேறு யாகங்களை நடத்தினர். பிறகு பிரம்மா உபதேசத்தின் பேரில் புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினர். அப்பொழுது இவ்வுலகையே ஈன்ற அன்னையான உமாதேவியார் அந்த யாக குண்டலத்தில் மூன்று தனங்களை உடைய மூன்று வயது பெண் குழந்தையாக தோன்றினார். குழந்தையைக் கண்டு அரசனும் அரசியும் பேரானந்தம் அடைந்தனர். அதே சமயத்தில் அக்குழந்தையின் உருவில் இருக்கும் மூன்று தனங்களின் மாற்றங்களைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினர். இது குறித்து சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்பொழுது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா, மனம் வருந்தாதே, அக்குழந்தை தனக்கேற்ற கணவனை காணும்போது மிகுதியாக உள்ள ஒரு தனம் மறைந்துவிடும் என கூறினார். அரசனும் மன அமைதி பெற்றார். மீனாட்சி அம்மையை சீரும் சிறப்புமாக வளர்த்தனர். கல்வி, கேள்வி, வீரம் மற்றும் அனைத்து போர்க்கலைகளிலும் சிறந்தவராக மீனாட்சி அம்மா திகழ்ந்தார். மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. சிறந்த முறையில் எப்போதும் விழிப்புடன் இருந்து ஆட்சி புரிந்தார். பாண்டிய நாடு அனைத்தும் வளங்களையும் பெற்று பொன்னாடாக பொலிவு பெற்றது. மீனாட்சி அம்மா தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி ஒவ்வொரு திசைகளிலும் மன்னர்களின் மீது படையெடுத்து வெற்றியும் கண்டார். பின் கைலாயத்தில் மீது படையெடுத்தார். தன்னை எதிர்த்த பூதகணைகளையும் நந்திதேவர் படைகளையும் வீழ்த்தினார். இதனை அறிந்த ஈசன் மீனாட்சி அம்மையை எதிர்த்து போர் புரிய அங்கே எழுந்தருளினார். அப்பெருமானை தன்னெதிரே கண்டதும் மீனாட்சி நாணத்தில் தலை குனிந்தார். அவரது மூன்று தனங்களில் ஒன்று மறைந்தது. இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை அதன் மூலம் அவர் உணர்ந்தார். இறைவன், நீ மதுரைக்கு செல், அங்கே வந்து நான் உன்னை மணமுடித்துக் கொள்கிறேன் என்று மீனாட்சி அம்மைக்கு வாக்கு கொடுத்தார். அதை அடுத்து வீதிகளும் மாளிகைகளும் அலங்கரிக்கப்பட்டன. நாடே திருவிழா கோலம் பூண்டது. மக்கள் அனைவரும் தன் வீட்டு பெண்ணுக்கு நிகழும் விழாவாக கோலாகலமாக இருந்தனர். திருமணத்திற்குரிய நல்ல வேளையில் இறைவன் மீனாட்சி அம்மையை மணமுடித்தார்.
Madurai மாநகரில் மீனாட்சி சுந்தரேஸ்வராக இருந்து தங்களை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். கருவறையில் கிளியை ஏந்தி திருக்கரங்குடலுடன் காட்சி தருகிறார் மீனாட்சி அம்மா. ஒவ்வொரு ஆண்டும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கும். அன்னை மீனாட்சியே பூலோகம் வந்து ஆட்சி புரிந்த நகரம். பெண் தெய்வத்திற்கு முடிசூடி திக்விஜயம் செய்யும் வழக்கம் கொண்ட ஒரே மாநகரம் என்ற பெருமை மதுரைக்கே உண்டு. இங்கு அவளது ஆட்சியே அரசாட்சி. ஈசனின் அருளால் ஆறுமுகரே அவதாரம் எடுத்த நகரமும் தூங்கா நகரமும் ஆம் நம் மதுரை மாநகரம். மீனாட்சி கள்ளழகர் திருவிழா சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக பூலோகமே ஒன்று கூடி நடத்தும் திருவிழா நம் சித்திரை திருவிழா. மீனாட்சி அம்மன் பெண்களின் தெய்வமாக கருதப்படுகிறார். தங்களின் மஞ்சள் குங்குமம் நிலைக்கவும், தைரியமாக பேசவும், ஐஸ்வர்யங்களுடன் கூடிய வாழ்க்கை அமையவும் மீனாட்சியே கதியென பக்தர் தவம் கிடக்கின்றனர். அகிலமெல்லாம் அருள்பாலிக்கும் அன்னையை காண கண்கோடி வேண்டும். என் ஓவியத்தையும் மீனாட்சி அம்மனையும் பற்றி கேட்டறிந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ரமணா ஆர்ட் கிரியேஷன் மூலம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.